நண்பர்களே, 1990களில் பள்ளி கோடை விடுமுறையின் போது நாம் எல்லாம் விளையாடிய விளையாட்டு இதோ உங்களுக்கு ஞாபகத்திற்காக. கல்லாங்கா விளையாட்டு, பல்லாங்குழி, கொக்கோ, நொண்டிக்கோடு, சில்லுக்கோடு, கிட்டிப்புல், திருடன் போலீஸ், நுத்தி குச்சி, கிரிக்கெட், ஊஞ்சல், இதுதான் அந்த காலத்தில் விளையாட்டு. அந்த விளையாட்டுக்கு வீட்டில் அடி வாங்கிட்டு தான் விளையாடுவோம். மேலும் பம்பரம், கோலி இது போன்ற விளையாட்டுகளையும் நாம் அப்போது விளையாடினோம். பள்ளி படிக்கும்போது ஸ்நாக்ஸ் என்றால் கொடுக்காப்புளி, இலந்தை, கொய்யா, காரப்பழம், சப்பாத்தி பழம், சூரப்பழம், சுத்திர மிட்டாய், மிளகாப்பழம் மிட்டாய், தேன் மிட்டாய், பேப்பர், அப்பளம், எப்போதாவது மிக்சர், காராசேவ், வீட்டில் செய்கிற புட்டு, வேக வச்ச நிலக்கடலை, தட்டைப்பயிறு, பைத்தங்காய் இதுதான் சாப்பிட்டோம். பொழுதுபோக்குக்கு கோவில் திருவிழாக்களில் வைக்கிற கச்சேரி, நாடகம், அப்பெல்லாம் பழைய படத்தை புது படம் மாதிரி பார்த்தோம். அதை விடிய விடிய கண் முழிச்சு பார்த்துட்டு ஸ்கூல் போய் ஒன்று விடாமல் கதை சொன்னோம் சவுண்ட் எஃபெக்டோட. வாரத்திற்கு 2 நாள் டிவியில் டெக் கேசட் போட்டு படம் பார்ப்போம். பட்டாணி கடலை வாங்கிட்டு போய் தின்னுட்டு பனியில் படம் பார்த்தோம். நம்மளோட பெரிய வாகனமே சைக்கிள் டயர் தான். அது இல்லாமல் கடைக்கு போனதே இல்லை. இல்லைன்னா நம்மளே தயார் செய்த நுங்கு வண்டி, அதில் டயர் மாதிரி டிசைன் போட்டு அதில் சின்ன அட்டையை ஒட்டிட்டா படபட சத்தத்தோடு ஓடும். அதுதான் அப்போ புல்லட் வண்டி. அதிலிருந்த சந்தோஷம் இப்போது எந்த வாகனத்திலும் இல்லை. அப்போ பெண்கள் லிப்ஸ்டிக் கண்மை போட்டால் கரகாட்டக்காரின்னு தவறாக பேசுவாங்க. மஞ்சள், பச்சை, ரோஸ் அடிக்கிற கலரில் யாரும் ட்ரெஸ் போட மாட்டாங்க. அந்த மாதிரி கலர் எடுத்தால் என்ன நாடகம் நடிக்க போறியான்னு கேட்பாங்க. 1990களிலெல்லாம் பள்ளியில் படித்த மாணவர்கள் நாம் ஆசிரியருக்கு பயந்தோம். ஆசிரியர் கையில் இருக்கும் புத்தகத்தை கொடுங்க மிஸ், கொடுங்க ஐயா, நான் கொண்டு வரேன்னு சொல்லி பெருமையை பொங்க சுமந்து சென்றோம். ஆசிரியரை அது இதுன்னு மரியாதை குறைவாக பேசியது இல்லை. இப்பெல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. காலங்கள் மாற மாற எல்லாமே மாறி போச்சு. அது ஒரு அழகிய நிலாக்காலம், அது ஒரு அழகிய கனாக்காலம். மீண்டும் அது போன்ற நினைவுகளை உங்களது குழந்தைகளுக்கும் ஏற்படுத்தி தாருங்கள் அன்பான பெற்றோர்களே. அவர்களும் மகிழ்ச்சியாக நம்மை போன்று வாழட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.